கோவை மாவட்டம் சொக்கம்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அருண்குமார். இவர் அப்பகுதியில் சொந்தமாக நகைக்கடை நடத்தி வருகிறார். இவர் கடையில் வேலைக்கு சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் கடையின் மேலாளர் பிச்சாண்டி என்பவருடன் ஒரே அறையில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் கடையை சுத்தம் செய்வதாக கூறிக்கொண்டு பிச்சாண்டியிடமிருந்து சாவியை வாங்கி சென்ற முத்துக்குமார் கடையின் லாக்கரில் இருந்த 50 பவுன் தங்க நாணயங்களை திருடி சென்றுள்ளார். அதன் மதிப்பு மட்டும் ரூபாய் 27 லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு தீவிர விசாரணை நடத்தி முத்துக்குமாரை தேடி வந்தனர். இந்த நிலையில் வீட்டில் பதுங்கியிருந்த முத்துக்குமாரை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். அத்துடன் அவரிடமிருந்த 50 பவுன் தங்க நாணயங்களையும் மீட்டுள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.